வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் வந்து தண்டு சூத்திரா தைலத்தை தயாரிக்கக்கூடிய வீடியோ தாங்க பார்த்துட்ருக்கோம். லைவாக வந்து எல்லா மூலிகைகளையும் கொண்டு எப்படி தயாரிக்கிறோம் அப்படின்றத காட்டிகிட்டு இருக்கோம் பாருங்கள். இதில் ஒரு ட்ராப் கூட கெமிக்கல்ன்றதே கிடையவே கிடையாது. அதனால் இது எந்த ஒரு பக்க விளைவுகளும் பின் விளைவுகளும் ஏற்படுத்தாதுங்க. நல்ல ஒரு மூலிகை, நம்ம மனித உடலுக்கு ஏற்ற ஒரு மூலிகைன்னு சொல்லலாம். தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பித்தர நண்பர்களே. இது வயது வரம்பு இல்லாமல் எல்லா வயதினருமே இதை பயன்படுத்தி பலனடையக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்துனே இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க மூலிகையை வந்து சொல்லலாங்க. இந்த மூலிகை மருந்து வந்து சித்த மருத்துவத்துலேயும் ஆயுர்வேதா மருத்துவத்துலேயும் எதுக்கு வந்து பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, பிறப்புறுப்பை வந்து இயல்பாக நல்ல தடிமனாகவும் நல்ல நீளமாகவும் வளர்ச்சி அடைய வைக்க இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை மருந்து வந்து சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகிறதுங்க. நிறைய பிரச்சனைனால இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் வரும். சிறு வயது முதலேங்க அதிகப்படியான சுய இன்பம் பண்ணாலுமே இந்த மாதிரி பிரச்சனை வரும். வயது காரணமாக இந்த மாதிரி பிரச்சனை வரும். பிபி சுகர் காரணமாக இந்த பிரச்சனை வரும். மெயினாக வந்து சமீப காலமாக எதனால வருதுன்னே தெரியாமலாம் நிறைய பேர் வந்து ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லை, செவ்வாழை பழம் சாப்பிட்டாலுமே இந்த மாதிரி பிரச்சனைகள் வருங்க. ஃபஸ்ட்டு செவ்வாழை பழம் ஸ்டாப் பண்ணணும். அடுத்து வந்து பாய்லர் சிக்கன் அதிகமாக சாப்பிட்றீங்க அப்படின்னா அதையுமே வந்து ஸ்டாப் பண்ணிடணுங்க. இதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா இயல்பாக உங்களுடைய பிரச்சனையை வந்து ஈஸியாக சரியாகும். இந்த மூலிகை மருந்து பயன்படுத்துறதுனால ஏழுலேருந்து பதினஞ்சு நாட்களுக்குள்ளே நம்மளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முற்றிலும் நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகைன்னு சொல்லலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். ஏழே நாளில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தாகவும் ஸ்டாமினாகவும் நல்ல ஒரு ராட் மாதிரி மாறும். அந்தளவுக்கு இது ரொம்ப சூப்பரான ஒரு மூலிகை. எதனால் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் சரிங்க, இந்த ஒரு ஒத்த மூலிகை உங்களுடைய மொத்த நோயையும் குணமாக்கக்கூடிய ஒரு சூப்பரான மருந்துன்னு சொல்லலாம். பிறப்புறுப்பை வந்து இயல்பாக தடிமனாக நீளமாக மாற்றக்கூடிய ஒரு வல்லமை படைத்ததுன்னு சொல்லலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன் நண்பர்களே. தண்டு சூத்திரா தைலத்துக்கு இணையான மூலிகை மருந்துகள் எங்கேயுமே கிடையாது, உலக நாடுகள்லேயே கிடையாது. ஏன்னா இது நம்மளுடைய சொந்த தயாரிப்பு, இது நம்மக்கிட்ட மட்டும்தான் கிடைக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வாரத்தில் வந்து ஆப்லேயே வந்து எல்லாமே சேல்ஸ் ஆகும். நீங்கள் தேவைப்படுறவங்க இமீடியட்டாக கான்டாக்ட் பண்ணி வாங்கி.